Kokku T V.
காட்டு முயல் மற்றும் பழங்கள். ஒரு காட்டில் முயல் ஒன்று சென்று கொண்டிருந்தது. முயல் செல்லும் வழியில் சில பறவைகள் மற்றும் மிருகங்கள் பழங்கள் சாப்பிட்டுக் கொண்டிருந்தன. அதை பார்த்த முயல் அவைகளிடம் சென்று பழங்கள் கேட்டது. எந்த பறவையும் மிருகமும் பழங்களை தரவில்லை. மேலும் முயலை மரத்தின் மீது ஏறி பழத்தை பறித்து சாப்பிட சொன்னார்கள். முயல் மரத்தில் ஏற முயற்சி செய்து தோல்வியடைந்து வருத்தத்துடன் சிறிது தூரம் சென்று ஒரு இடத்தில உட்கார்ந்தது. அங்கு அப்போது ஒரு குருஜி வந்தார். அந்த முயலின் அருகே சென்றார்.
என்ன முயலே, ஏன் சோகமாயிருக்கிறாய்?
என்னால் அந்த பழங்களை பறித்து சாப்பிட முடியவில்லை.
ஓ அப்படியா, உனக்கு ஒரு மந்திரம் சொல்கிறேன். அதை மரத்தின் முன் நின்று சொன்னால் அந்த பழங்கள் கீழே விழுகும். ஓம் கிரீம் பழமே கீழ விழு என்று சொல்.
நன்றி குருஜி. முயல் மரத்தின் முன் சென்று அந்த மந்திரத்தை சொன்னது. ஓம் கிரீம் பழமே கீழே விழு. அந்த மரத்தின் பழங்கள் கீழே விழுந்தது. மீண்டும் ஒரு மரத்தின் முன் நின்று சொன்னது. ஓம் கிரீம் பழமே கீழே விழு. ஓம் கிரீம் பழமே கீழே விழு. அப்போது ஒரு புலியும் கீழே விழுந்தது.
என்னை யார் கீழே தள்ளிவிட்டது? முயலே நீதானா? உன்னை என்ன செய்கிறேன் பாரு.
புலி அண்ணா, நான் பழங்களை கீழே விழ குருஜி சொன்ன மந்திரம் சொன்னேன், நீங்களும் விழுந்து விட்டீர்கள்.
என்னது மந்திரமா? எனக்கும் சொல்லிதா.
ஓம் கிரீம் பழமே கீழே விழு. இதுதான் அந்த மந்திரம். வாங்க அந்த மரத்தின் அருகில் செல்வோம்.
இந்த முயலும் பழத்தை சாப்பிட்டுவிடும். இங்கேயே நிக்க சொல்வோம். முயலே நீ இங்கேயே நில், நான் மரத்தின் அருகே சென்று மந்திரத்தை சொல்கிறேன்.
சரி புலி அண்ணா.
ஓம் கிரீம் பழமே கீழ விழு.
அப்போது மரத்தில் இருந்த பழங்களும் மற்றும் தேனீ கூடும் கீழே விழுந்தது. தேனீக்கள் சென்று புலியை கடித்தன.
ஐயோ தேனீக்கள், ஓடிவிடுவோம்.
இந்த கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், பிறரின் பலனை நாம் பறிக்க எண்ணக்கூடாது என்பதாகும். பறக்கும் மேஜிக் கார். ஒரு கிராமத்தில் அருண் என்கிற சிறுவன் இருந்தான். அவன் அம்மா தன் வறுமையிலும் தன் மகனை படிக்க வைத்தாள். அருணும் பள்ளியில் படித்துக்கொண்டு அவன் அம்மாவுக்கும் உதவியாக இருந்தான். ஒரு நாள் பள்ளி முடித்து வீடு திரும்பும் வழியில் ஒரு பொம்மை வியாபாரி வந்தார். அவரிடம் சில சிறுவர்கள் பொம்மை வாங்கினார்கள். இதை பார்த்த அருணும் பொம்மை வாங்க ஆசைப்பட்டான்.
நம் அம்மா கஷ்டப்பட்டு நம்மளை படிக்க வைக்கிறார்கள், நாம் இந்த காசை செலவு செய்ய வேண்டாம். இவ்வாறு கூறிக்கொண்டு அருண் வீடு திரும்பினான். செல்லும் வழியில் ஒரு பொம்மை கார் இருந்ததைக் கண்டு கையில் எடுத்தான். அந்த பொம்மை காரை எடுத்துக்கொண்டு பொம்மை வியாபாரியிடம் சென்று கொடுத்தான்.
தம்பி, ரொம்ப நன்றி. இது என்னோட பொம்மை தான். உன் நல்ல உள்ளத்திற்கு இதை நீயே வைத்துக்கொள்.
நன்றி ஐயா. ஒரு நாள் காலை அருண் பள்ளிக்கு தாமதமாக புறப்பட்டான். பள்ளிக்கு நேரமாகிவிட்டது, இன்று முழுவதும் வெளியில்தான் நிற்க வேண்டும். இவ்வாறு அருண் சோகத்துடன் கூறியபோது அந்த பொம்மை கார் பெரியதாகிவிட்டது.
என் மீது ஏறிக்கொள், சீக்கிரம் பள்ளிக்கு செல்லலாம்.
நீ எப்படி பேசுகிறாய்?
நான் ஒரு பறக்கும் மந்திர கார்.
அப்படியா, சரி, நாம் பள்ளிக்கு செல்வோம். அந்த மந்திர கார் அருணை பள்ளிக்கு சீக்கிரம் அழைத்து வந்தது. இப்படியே சில நாட்கள் சென்றன. ஒரு நாள் அந்த கிராமத்தில் உள்ள ஒரு பாட்டிக்கு உடல்நிலை சரியில்லை.
நம் கிராமத்தில் மருத்துவமனை இல்லை, நகரத்திற்கு தான் செல்ல வேண்டும்.
இதை கவனித்துக் கொண்டிருந்த அருண் அருகில் சென்றான். வாருங்கள் பாட்டி, என்னிடம் பறக்கும் மந்திர கார் உள்ளது. நான் உங்களை மருத்துவமனைக்கு அழைத்து செல்கிறேன்.
அருண், எனக்கு சரியான நேரத்தில் உதவி செய்தாய், மிகவும் நன்றி.
அந்த மந்திர கார் உதவியுடன் அந்த கிராமத்தில் உள்ள மக்களுக்கு உதவி செய்து வந்தான். இதை கேள்விப்பட்ட அந்த கிராமத்தின் தலைவர் அருணின் நல்ல உள்ளத்திற்காக அருண் குடும்பத்தின் வறுமையை போக்க உதவி செய்தார். பின்னர் அருணும் அவன் அம்மாவும் வறுமையின்றி மகிழ்ச்சியோடு வாழ்ந்து வந்தனர். இந்த கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், நம்மால் முடிந்த உதவியை பிறருக்கு செய்தால் நமக்கு உதவி கிடைக்கும் என்பதாகும்.
ரயில் விபத்தை தடுத்த ஜல்லிக்கட்டு காளை. பாலக்கோடு என்னும் ஊரில் நல்ல மழை பெய்தது. மறுநாள் அருணும் டாமியும் ரயில் தண்டவாளம் அருகே சென்றனர். டாமி, இங்க பாரு, தண்டவாளத்தில் மரம் கிடக்கு. ஆமாம், மரம்லாம் விழுந்து கிடக்கு. கொஞ்ச நேரத்தில் பெங்களூரு ரயில் வர நேரமாகும். ரயில் மரத்தில் மோதி கவுந்துரும். எப்படியாவது ரயிலை காப்பாத்தணும். அப்போ தூரத்துல ரயில் வர சத்தம் கேட்டது. உடனே வீட்டிற்கு வந்த அருண் ஜல்லிக்கட்டு காளையின் கொம்புல சிகப்பு துணியை கட்டினான்.
வா போய் ரயிலை நிறுத்தணும். அருண், டாமி, காளை மூவரும் தண்டவாளத்தில் ஓடினாங்க. தூரத்துல ரயில் ஸ்பீடா வந்துச்சு. அதை விட ஸ்பீடா காளை ரயிலை நோக்கி ஓடுச்சு. என்ன மாடு சிகப்பு துணியோடு எதிர்த்தாப்புல வருது, ஏதோ ஆபத்து போல. ரயிலை மெதுவா ஓட்டுவோம். ரயிலும் மெதுவா போனது. தண்டவாளத்தில் மரம் கிடப்பதை டிரைவர் பார்த்தார். உடனே ரயிலை நிறுத்தி மரம் கிடக்கும் இடத்துக்கு போனார். அங்கு அருணும் டாமியும் இருப்பதை பார்த்தார். தம்பி, இந்த காளை யாரோடது? காளை என்னோடதான் யா. நான் தான் சிகப்பு துணியை காளையின் கொம்புல கட்டினேன். தம்பி, நீ சரியான நேரத்துல ரயில்ல விபத்திலிருந்து காப்பாத்தின. உனக்கும் காளைக்கும் அரசாங்க பரிசுக்கு சிபாரிசு பண்றேன். ரயில்ல வந்தவங்க எல்லாரும் அருணை பாராட்டினாங்க. எல்லாரும் காளையுடன் சேர்ந்து மரத்தை நகர்த்தினாங்க. ரயிலும் புறப்பட்டு போச்சு. இந்த கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது, நம் புத்திசாலித்தனத்தால் எந்த ஆபத்தையும் சமாளிக்கலாம் என்பதாகும்.
பேராசை வெங்காய வியாபாரி. ராஜு காய்கறி வியாபாரி. அவன் எல்லா வகையான காய்கறிகளையும் விற்று வந்தான். இப்பொழுது தொடர்ந்து மழைக்காலம் என்பதால் வெங்காயம் மட்டும் மற்ற காய்கறிகளை விட விலை அதிகமாக இருந்தது.
ராஜு, தக்காளி கிலோ எவ்வளவு? தக்காளி இருபது ரூபாய். வெங்காயம் கிலோ எவ்வளவு? வெங்காயம் கிலோ நூறு ரூபாய்.
மறுநாள்
அண்ணன், கேரட் கிலோ எவ்வளவு?
கேரட் கிலோ நாற்பது ரூபாய்.
வெங்காயம் கிலோ எவ்வளவு?
வெங்காயம் கிலோ நூற்றி ஐம்பது ரூபாய்.
அடே அப்பா, வெங்காயம் நூற்றி ஐம்பது ரூபாயா?
நாளுக்கு நாள் வெங்காயம் மட்டும் விலை கூடிக்கொண்டே போனது. ராஜு இதை தனக்கு சாதகமாக்கி நிறைய லாபம் அடைய எண்ணினான். ராஜு வெங்காய மண்டிக்கு போய் நிறைய வெங்காய மூட்டைகளை வாங்கி வந்தான். பேராசையால் அவற்றை கடையில் வைத்து விற்காமல் பதுக்கி வைத்து சில நாட்கள் கழித்து அதிக விலைக்கு விற்கலாம் என்று எண்ணினான்.
டே கோபு, இந்த வெங்காய மூட்டைகளை நம் வீட்டின் பின்புறம் மறைத்து வை.
கோபு மூட்டைகளை வீட்டின் பின்புறம் மறைத்து வைத்தான். இரண்டு நாட்கள் கழித்து பலத்த காற்றுடன் மழை பெய்தது. மழையில் மூட்டையை மூடி வைத்த துணி காற்றில் பறந்து வெங்காய மூட்டைகள் மழையில் நனைந்தன.
மேலும் ஐந்து நாட்கள் கழித்து வெங்காய விலை இருநூற்று ஐம்பது ரூபாயானது. இந்த சமயத்தில் வெங்காயங்களை எடுத்து விற்கலாம் என்று எண்ணி ராஜு வெங்காயம் வைத்த இடத்திற்கு சென்றான். வெங்காயம் அனைத்தும் மழையில் நனைந்ததால் செடியாக முளைத்து வீணானது. அதை பார்த்து அதிர்ச்சியான ராஜு,
என்னோட பேராசையால் பதுக்கி வைத்த வெங்காயம் அனைத்தும் வீணாகி போச்சே. இனி இந்த மாதிரி பணத்தாசையால் தவறான பாதைக்கு போக மாட்டேன்.
இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், உணவுப் பொருட்களை பதுக்கி வைத்து விற்காமல் நேர்மையாக வியாபாரம் செய்ய வேண்டும் என்பதாகும்.
புலியிடம் ஆடுகளை காப்பாற்றிய சிறுவன். ராமு தனது ஆடுகளை காட்டில் மேய்ச்சலுக்கு அனுப்புவான். ஆடுகளுக்கு துணையாக ஜல்லிக்கட்டு காளையும் செல்லும். அருண், இன்று ஆடுகளை காட்டிற்கு கூட்டிச் செல். காளை இன்று ஜல்லிக்கட்டுக்கு சென்றுள்ளது. சரிங்கப்பா, அப்படியே செய்கிறேன். அருண் ஆடுகளை காட்டிற்கு அழைத்து சென்றான். அப்போது அங்கு ஒரு பாம்பு வந்தது. அந்த பாம்பை ஒரு கழுகு கொத்த வந்தது. பாம்பு கழுகிடம் அகப்படாமல் தப்பி ஓடியது. பாம்பை விட கழுகு வலிமையானது, அதனால்தான் பாம்பு ஓடிவிட்டது. அப்பா, இன்றும் நானே ஆடுகளை காட்டிற்கு அழைத்து செல்கிறேன். சரி, பத்திரமாக போய் வா. அருண் ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த போது அங்கு ஒரு நரி வந்தது. இன்று நமக்கு வேட்டைதான், ஒரு ஆட்டுக்குட்டியை பிடித்து உண்ணலாம். நரியிடம் ஆட்டை எப்படி காப்பாற்றுவது? இவ்வாறு எண்ணிய அருண் தன் மொபைலில் கரடியின் உருமலை ஒலிக்க செய்தான். ஐயோ, கரடி வருகிறது, நம்மை கடித்துவிடும். கரடியின் உருமல் சத்தத்தை கேட்ட நரி பயந்து ஓடியது. சில நாள் கழித்து அருண் ஆடுகள் மேய்க்கும் போது புலி ஒன்று ஆட்டுக்குட்டியை கவ்வ வந்தது. அருணும் சாமர்த்தியமாக புலியை விரட்ட சிங்கத்தின் கர்ஜனையை மொபைலில் ஒலித்தான். சிங்கம் வருகிறது, சிங்கத்துடன் நாம் போட்டி போட முடியாது. புலியும் சிங்கத்தின் கர்ஜனையை கேட்டு பயந்து ஓடியது. இந்த கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது, ஆபத்து வரும் நேரங்களில் நாம் நமது புத்திசாலித்தனத்தால் நம்மையும் நம் கூட இருப்பவர்களையும் காப்பாற்ற முடியும் என்பதாகும். பசுவை காப்பாற்றிய யானை கூட்டம். ஓசூர் அருகில் அந்திவாடி எனும் அழகிய கிராமம் உள்ளது. அந்திவாடி கிராமத்திற்கு அருகில் உள்ள காடுகளிலிருந்து யானைகள் கூட்டமாக வந்தன. தோட்டங்களில் உள்ள கரும்பு வாழை பயிர்களை உண்டன. சில வீடுகளில் உள்ள உணவுப் பொருட்களையும் உண்டன.
அடிக்கடி உணவுக்காக யானைகள் நம் ஊருக்குள் வருகின்றன. ஆம் ரங்கையா, யானை கூட்டத்தை பார்த்து நம் ஊரில் உள்ளவர்கள் அச்சத்துடன் வாழ வேண்டியுள்ளது.
இங்கே பாருங்கள், கிணற்றில் நம் பசு விழுந்து விட்டது.
கிணற்றில் விழுந்த பசுவை மேலே கொண்டு வர முயற்சித்தனர். நீண்ட நேரம் முயற்சி செய்தும் பசுவை மேலே கொண்டு வர முடியவில்லை. அப்போது அங்கு யானைகள் வந்தன.
என்ன எல்லோரும் கிணற்றை வேடிக்கை பார்க்கின்றனர்? அருகில் சென்று பார்ப்போம்.
அப்போது யானைகளை பார்த்து அனைவரும் அங்கிருந்து ஓடினர். ஒரு யானை மட்டும் கிணற்றில் எட்டி பார்த்தது.
நண்பர்களே, இந்த கிணற்றில் பசு ஒன்று விழுந்துள்ளது. அதை நாம் காப்பாற்ற வேண்டும்.
இவ்வாறு எண்ணிய யானைகள் மரங்கள், இலைகள் இவற்றை கிணற்றில் ஒவ்வொன்றாக போட்டன. இதை ஊர் மக்கள் தூரம் நின்று பார்த்தனர். கிணற்றில் மரம், இலைகள் நிரம்பியதால் பசு சுலபமாக கிணற்றிலிருந்து வெளியே வந்தது.
கிணற்றிலிருந்து பசுவை யானைகள் புத்திசாலித்தனமாக வெளியே வர செய்துள்ளன. யானைகள் காட்டில் உணவு கிடைக்காத காலங்களில் தான் ஊருக்குள் வருகின்றன. ஆம், நாம் எல்லோரும் அவைகளுக்கு வேண்டிய உணவுகளை கொடுப்போம். கிணற்றில் சுற்றுச்சுவர் இல்லாததால் தான் விலங்குகள் விழுகின்றன. நம் குழந்தைகளும் விழ நேரிடும். உடனே சுற்றுச்சுவர் கட்டுவோம்.
கிணற்றில் சுற்றுச்சுவர் கட்டினர். இந்த கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், எந்த ஒரு விலங்குகளும் மனிதர்களை துன்புறுத்த நினைப்பது இல்லை. காடுகளில் உணவு, நீர் கிடைக்காத காலங்களில் மட்டுமே ஊருக்குள் வருகின்றன. அந்த நேரங்களில் அவர்களுக்கான உணவு, நீர் ஆகியவற்றை கிடைக்குமாறு செய்ய வேண்டும் என்பதாகும். பிச்சைக்காரரான கோடீஸ்வரர். ஜேம்ஸ் ஒரு ஹோட்டல் உரிமையாளர். அவர் உணவகத்தில் உணவருந்த வருபவர்களில் ஏழை, பணக்காரன், படித்தவர் என்று பாகுபாடு இல்லாமல் எல்லோரையும் சமமாக மதித்து வந்தார். தன் திறமையால் உயர்ந்து ஐந்து ஹோட்டல்கள் ஆரம்பித்து கோடீஸ்வரர் ஆனார். அவருக்கு மனைவி, குழந்தைகள் கிடையாது. ஜேம்ஸுக்கு வயதாகிவிட்டதால் தன் ஓட்டல்களை தனக்கு பின் நடத்த தன் ஓட்டலில் வேலை பார்க்கும் மேனேஜர்களில் தகுதியானவர் ஒருவரை தேர்ந்தெடுக்க நினைத்தார். ஜேம்ஸ் பிச்சைக்காரர் வேடமணிந்து தான் முதலில் ஆரம்பித்த ஓட்டலுக்கு சென்றார். உனக்கு என்ன வேண்டும்? ஐயா, ஹோட்டலில் உணவருந்த வேண்டும். உன்னை போல் உள்ளவர்களுக்கு இங்கு அனுமதி இல்லை, போ போ. சரி, அடுத்து நம் நண்பர் நிர்வகிக்கும் ஹோட்டலுக்கு போவோம். சார், நான் உள்ளே சென்று உணவருந்த வேண்டும். உனக்கு இங்கு அனுமதி இல்லை, கேட் ஓரமாக போய் நில், அங்கு உணவு கொடுப்பார்கள். அப்போது ஒருவன் மோசமான உணவை குப்பை தொட்டி அருகில் வைத்தான். ஐயா, அதோ உணவு, போய் எடுத்துக்கொண்டு போ, அதை வெளியில் வைத்து சாப்பிடு. நம் நண்பனான இவனும் சரியில்லாதவன், அடுத்த ஹோட்டல் போவோம்.
ஐயா வாருங்கள், என்ன வேண்டும்? மிகவும் பசியாக உள்ளது, உணவு உண்ண வேண்டும். கொஞ்சம் இருங்கள், உள்ளே சீட் காலியானவுடன் செல்லலாம். சரி தம்பி. சிறிது நேரத்தில், ஐயா உள்ளே வாருங்கள். மேனேஜர் பிச்சைக்காரரை ஒரு மேஜை அருகே அமர வைத்தார். உணவு பரிமாறுபவர் நிறைய உணவு வகைகளை அவர் முன் வைத்தார். ஐயா, உங்களுக்கு பிடித்த உணவை எடுத்துக்கொள்ளுங்கள். பிச்சைக்காரர் சில உணவுகளை மட்டும் உண்டார். தம்பி, என்னை மற்ற ஹோட்டல்காரர்கள் உள்ளேயே அனுமதிக்காத போது நீங்கள் மட்டும் எப்படி அனுமதி கொடுத்தீர்கள்? ஐயா, நானும் முன்பு வேலை கிடைக்காமல் உங்களைப் போல் இருந்தவன். இந்த ஹோட்டல் உரிமையாளர் என் நிலைமையை கேட்டு இங்கே சிறிய வேலை கொடுத்தார். நான் நேர்மையாக உழைத்து இந்த ஹோட்டலை உயர்ந்த நிலைமைக்கு கொண்டு வந்தேன். மறுநாள் ஜேம்ஸ் தன் ஹோட்டல்களின் மேனேஜர்களை மீட்டிங்க்கு அழைத்தார். என்ன, இந்த பிச்சைக்காரன் இங்கு வருகிறான்? நம் உரிமையாளரை காணோம். அப்போது பிச்சைக்காரர் தன் வேடத்தை கலைத்தார். முதலாளி, நீங்களா? எனக்கு வயதாகிவிட்டதால் உங்களில் ஒருவரிடம் ஹோட்டல்களை ஒப்படைக்க எண்ணினேன். மேனேஜர்கள் ஒவ்வொருவரும் தன்னைத்தான் நியமிப்பார் என்று நினைத்தனர். உங்களில் தகுதியானவர் யார் என்று அறியவே பிச்சைக்காரர் வேஷத்தில் வந்தேன். உங்களில் லாரன்ஸ் மட்டுமே என்னை ஹோட்டலின் உள்ளே அனுமதித்து அன்புடன் உபசரித்தார். அவர் எனது ஐந்து ஹோட்டல்களையும் நடத்துவார். இந்த கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது, இருப்பவர் இல்லாதவர், படித்தவர் படிக்காதவர் அனைவரையும் நாம் சமமாக மதிக்க வேண்டும் என்பதாகும்.